அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியில் பூச்சி மற்றும் புழுவினுடைய தாக்குதல் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இதை எப்படி இயற்கை முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய இடுபொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் 3g கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம், பச்சை மிளகாய் 100 கிராம் அப்படின்ற அளவில் 300 கிராம், மூணுமே 100 100 கிராம்ன்ற அளவில் எடுத்திருக்கோம். இது மூணுமே காரத்தன்மை கொண்டதுனால இடிக்கும் போது ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக கையில் உர போட்டுட்டு கூட வந்து கவனமாக கையாளுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளில் இருக்கக்கூடிய நோய்களை எப்படி கட்டுப்படுத்தலாம்ன்றதை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் கிலோ கணக்கில் ரெடி பண்ணுறீங்க அல்லது ஏக்கர் கணக்கில் ஸ்ப்ரே அடிக்கணும்னா அப்போ வந்து கிலோ கணக்கில் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ மட்டும் இந்த பச்சை மிளகாயில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அந்த உரப்பு இல்லாத மிளகாயும் இருக்கும். அந்த மாதிரி மிளகாயை தேர்வு செஞ்சிடாதீங்க. நல்லா உரப்பான மிளகாயை தேர்வு செய்யுங்க, சரிங்களா? அதே மாதிரி பூண்டுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க ஊரில், அதுதான் வந்து அதிக காரத்தன்மையும் அதிக மருத்துவத்தன்மையும் கொடுது. அந்த பூண்டை பயன்படுத்துங்க. மலை பூண்டை பயன்படுத்தாதீங்க. அப்படி அதே மாதிரி மலை பூண்டை தான் பயன்படுத்துகிற ஒரு சூழல் இருக்குது, அல்லது பச்சை மிளகாய் தான் காரம் இல்லாத பச்சை மிளகாய் தான் கிடைக்குது அப்படின்னா அந்த சம அளவு சேர்க்குற இடத்துல இதை மட்டும் கொஞ்சம் ஒரு அரை கிலோ அரை கிலோ கூட சேர்த்துக்கிறீங்க. நான் சொல்றது நீங்கள் ஏக்கர் கணக்கில் பயன்படுத்துறீங்கன்னா, சரிங்களா? இல்லை சும்மா அந்த சின்ன செடிகளுக்கு கொஞ்சம் தான் இருக்கு, இந்த கொஞ்சம் அளவுக்கு தான் பயன்படுத்த போறோம்னா இந்த மாதிரி சம அளவு மூணுமே சம அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு 100 100 கிராம் 300 கிராம் அப்படி ஒன்றா சேர்த்துட்டு இதில் 1 லிட்டரு மாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியம் தான் நல்லது. நாட்டு மாட்டு கோமியம் இல்லாதவங்க நம்ம வேற கலப்பின மாடு இல்லை சர்ச்சி மாட்டுடைய கோமியம் இருந்தாலும் சரி, அதுவும் இல்லாதவங்க நம்ம தண்ணி பச்சை தண்ணியை கலந்து வச்சிடலாம். இப்போ நான் நல்லா பார்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா 3 100 100 கிராம் 300 கிராமில் 1 லிட்ரு தண்ணியை கலந்து வச்சிருங்க. நல்லா மூடிருங்க, சரிங்களா? காற்று போகாமல் போட்டு குலுக்கி வச்சிருங்க. நிழல்ல வச்சிடணும், வெயில் படக்கூடாது. நல்லா வச்சிருந்தா ஒரு நாள் கழிச்சு வந்து நம்ம அதை பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். இப்போ ஒரு நாள் ஆச்சு வந்து பார்த்து வச்சுங்களேன், இப்போ அதோட தன்மையே மாறிடுச்சு வருங்க. நேற்று இருந்த நிறத்துக்கும் இன்னைக்கு இருந்த நிறத்துக்கும் மாறிடுச்சு. இதை வந்து நீ நம்ம தண்ணியோட சேர்த்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறா இருந்தால் ஒரு வடிகட்டி எடுத்து அல்லது ஒரு துணி எடுத்து வடிகட்டிருங்க. இது வந்து நம்ம இல்லை ஸ்ப்ரே பண்ணலைங்க, தெளிச்சு விட தான் போகிறோம்னா அதை சும்மா நம்ம சாதாரணமாகவே அப்படி நேரடியாகவே தெளிக்கலாம். அது தண்ணியை கலந்து தெளிக்கலாம். அதுக்கு என்னன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டும் போது அந்த நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நச்சு போட்டோம் பாருங்க, அந்த கசடுகள் பூரா வந்து தனியாக வந்துடும். அதை வந்து வெளியில தூக்கி போடுறது. அதை வந்து செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூரில் போட்டு புதைச்சி வச்சிங்கன்னா அதுவும் வந்து செடிகள் மண் வளத்தையும் பெருக்கும், செடிகளுடைய வளர்ச்சியும் கொடுக்கும், செடிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், சரிங்களா?
இப்போ நம்மளுக்கு ஒரு லிட்டர் 3g கரைசல் ரெடி ஆயிடுச்சு இந்த இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஸ்ப்ரே பண்ணும்போது 1 லிட்டர் ஸ்ப்ரே can நீங்கள் எடுத்தீங்கன்னா 20 ml, 1 litre spray கேனுக்கு 20 mlன்ற அளவில் 3g கரைசலை பயன்படுத்துங்க. ஆமாம், இது இப்போ நம்ம 2 லிட்டர் கேனை வந்து என்னோட ஸ்ப்ரே கேன்றனால 40 ml வந்து 3g கரைசலை உள்ளே விட்டுருக்கேன். அதில் வந்து 2 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ண போகிறேன். இதே வந்து உங்களோட மாட்டுக்கோமியம் இருக்குன்னா நீங்கள் வந்து 1 லிட்ரு தண்ணி பயன்படுத்துகிற இடத்துல ஒரு 100 ml மாட்டுக்கோமியத்தை கலந்துக்கிறலாம். இப்போ நம்ம 2 லிட்ரு தண்ணி ஸ்ப்ரே எடுத்துருக்க இடத்துல அப்போ எவ்வளோ ml மாட்டுக்கோமியம் விடுற மாதிரி இருக்கும், ஒரு 200 ml வந்து மாட்டுக்கோமியம் சேர்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதே வந்து புழு செடியில் வந்து புழுவோட தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்த 3g கரைசலுடைய அளவை கொஞ்சம் கூட்டிக்கலாம், 25 ml அப்படின்ற ml கூட்டிக்கலாம். இதே வந்து செடியில் வந்து சின்ன அளவாக இருந்துச்சுன்னா 15 ml விட்டீங்கன்னா போதும். 1 லிட்டர் ஸ்ப்ரேவுக்கு 15 ml வந்து 3g கரைசல் கலந்தீங்கன்னா போதும். ஸ்ப்ரே அடிக்கும்போது கவனிச்சுக்கிறங்க, மாலை பொழுதுல தான் வந்து ஸ்ப்ரே அடிக்கணும். சரிங்களா? இல்லைன்னா காலையில் வெள்ளனா வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் வெள்ளனா அடிச்சு விட்ருங்க. பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, இந்த பூச்சி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அடிக்கும்போது கீப்பக்கட்டு அடிங்க. சரிங்களா? மேலே மட்டும் அடிக்காம நல்லா இலையெல்லாம் புரட்டி புரட்டி எல்லா பக்கட்டும் அடிச்சு விட்ருங்க. இந்த பூச்செடிகளுக்கு வந்து அடிக்க வேணாம். இதை வந்து பூ பூத்துருந்துச்சுன்னா இது வந்து காரத்தன்மைக்குனால பூலாம் வந்து பட்டு போயிடும். இந்த மாதிரி காய்கறி தோட்டங்களுக்கு இதுக்கு மட்டும் நம்ம அடிக்கலாம். வேற மற்ற செடி அடிகளுக்கு அடிங்க நல்லது. பூச்செடிகளுக்கு அடிக்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூ பூத்துருந்துச்சுன்னா இதுதான் காரத்தன்மைக்கு பட்டு போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையிலே இருக்கக்கூடிய ஸ்ப்ரே இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துவோம். இதை பயன்படுத்துறதுனால 3g கரைசலை பயன்படுத்துறதுனால அஸ்வினி பூச்சி, இலைப்பேன் மற்றும் இந்த இலை உண்ணும் புழு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செத்து போயிருங்க. நல்ல ஒரு பாதுகாப்புங்க. இது வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த முறை பயன்படுத்திட்டு அடுத்த முறை பாருங்க. இல்லைன்னா கொஞ்சம் அளவு வந்து கூட சேர்த்து வச்சு அடிங்க, கண்டிப்பா பயன் கொடுக்கும். இப்ப பாருங்க, நம்ம அடிச்சு 10 நாள் ஆச்சு. பாருங்க, அன்னைக்கு இருந்த செடிக்கு இன்னைக்கு வந்து அந்த செடியில ஓட்டை கிட்ட எதுவுமே இல்லை. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரியா மஞ்சள் மஞ்சளா இருந்துச்சுங்களா, எவ்வளவுக்கு மாறிடுச்சுன்னு பாருங்க. அதே மாதிரி இதுலயும் பாருங்க, அந்த இலையெல்லாம் புழு தின்றுச்சு, எவ்வளவுக்கு மாறிடுச்சு. இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை உடனடி தீர்வுலாம் 2 நாள் 3 நாள்லாம் கிடைக்காதுங்க. நீங்க ஒரு நாள் ஒரு வாரம் வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இயற்கை விவசாயத்தை வந்து ஏன்னா நம்ம நஞ்சில்லா உணவே அதுவே நமது கனவு. நம்ம ஆங்கில மருத்துவத்தை போகக்கூடாது. இப்போ பாருங்க, இப்போ ஸ்ப்ரே அடிச்சு 3 வாரம் கழிச்சு நல்லா ஆயிடுச்சு, காய்கறி போட்டுருச்சு. நன்றி. இயற்கை விவசாயத்தை காப்போம், இயற்கை வாழ்க்கையில் வாழ்வோம். நன்றி. நம்ம காணொலிகளை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.